புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
R V I நண்பர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் எட்டு புனித தோம்னிக்கின் விழாவை திரு அவை கொண்டாடுகின்றது. இவர் வானவியலாளர்கள் இவர்களின் பாதுகாவலராக இருக்கின்றார். புனித தோம்னிக் ஆயிரத்தி நூற்றி எழுபதாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் பிறந்தார். தோம்னிக் என்பதற்கு நான் கடவுளுக்கு சொந்தமானவன் என்று பொருள். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஸ்பெயின் நகரில் கடும் பஞ்சம் நிலவியது. இந்த காலகட்டத்தில் இவர் இறையியலை படித்தார். மக்கள் உணவின்றி தவிப்பதைக் கண்டு மனம் இறங்கி தன்னிடம் இருந்த பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்தார். அதிலும் ஒரு படி மேலே சென்று தன் உடைகளையும் விற்று அந்த பணத்தை கொண்டு ஏழை மக்களின் பசியை போக்கினார். இவர் தனது இருபத்தி ஐந்து வயதில் சபையில் இணைந்தார். வெகு குறுகிய காலத்தில் இவர் மற்றும் ஒரு மிகப்பெரிய முடிவையும் எடுத்தார். அதாவது ஒரு புதிய சபையை உருவாக்குவது என முடிவெடுத்தார். வாருங்கள், இறைவனை புகழ்ந்து பாடி இசையில் நனைவோம்.
உறவெல்லாம் நீயே, என் உணர்வெல்லாம் நீயே.
உறவாட உனையன்றி உறவேதும் இல்லையே.
உறவெல்லாம் நீயே, என் உணர்வெல்லாம் நீயே.
உறவாட உனையன்றி உறவேதும் இல்லையே.
உறவெல்லாம் நீயே. விண் வாழும் தெய்வம் என் உள்ளம் தேடி தன் வாழ்வை தாழ்த்தி வந்திடும் வேளை,
என் வாழ்வில் இதுதானே பொன்னான திருநாள், என்னென்ன ஆனந்தம் இதுவே சந்தோஷம்.
என்னை காக்கும் தெய்வம் நீரன்றோ தேவா, என்னை காக்கும் தெய்வம் நீரன்றோ தேவா.
உனை போன்ற உறவு இவ்வுலகத்தில் இல்லை.
உறவெல்லாம் நீயே, என் உணர்வெல்லாம் நீயே,
உறவாட உனையன்றி உறவேதும் இல்லையே.
உறவெல்லாம் நீயே. இறைவா என் ஆன்மாவின் உயிர் காக்கும் விருந்தாய், விரைவாய் நீ வருவாயே நோய் தீர்க்கும் மருந்தாய்.
ஒருபோதும் உனை விட்டு பிரியாத உறவாய் உம் பாதம் அமர்ந்து உம் மொழி கேட்பேன்.
உயிருள்ள நாள் வரை உமக்காக வாழ்வே, உயிருள்ள நாள் வரை உமக்காக வாழ்வேன்.
உன்னை போன்ற உறவு இவ்வுலகத்தில் இல்லை.
உறவெல்லாம் நீயே, என் உணர்வெல்லாம் நீயே, உறவாட உனையன்றி உறவேதும் இல்லையே. உறவெல்லாம் நீயே, என் உணர்வெல்லாம் நீயே, உறவாட உனையன்றி உறவேதும் இல்லையே. உறவெல்லாம் நீயே.
ஆயிரத்தி இருநூற்றி மூன்று அல்லது ஆயிரத்தி இருநூற்றி நான்கில் புனித டோம்னிக் டென்மார்க்கின் அரசரான எட்டாம் அல்போன்சஸ் என்பவரால் டென்மார்க் அரசியை காப்பாற்ற டென்மார்க்கிற்கு அனுப்பப்பட்டார். இவர் ஆயர் தியோக்ரோ என்பவருடன் இணைந்து டென்மார்க் செல்லும் போது வழியில் டொன் பிரான்ஸ் என்ற இடத்தில் அர்பென்சீனியம் என்ற தப்பறை கொள்கையை பின்பற்றிய மக்களை சந்தித்தார். அல்பென்சீனியம் என்பது உடல் தூயது அல்ல என்பதை தப்பறை கொள்கையாக கொண்டிருந்தனர். இதனால் வார்த்தை மனு உருவானார் என்பதை இவர்கள் ஏற்க மறுத்தனர். இவர்களை திரு அவையை பின்பற்றி நடக்க அவர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் எளிய முறையில் கற்பித்து சிறப்பாக வார்த்தை மனு உருவானார் என்ற இறை வார்த்தையை இவர்கள் நம்பும் வகையில் ஆழமான விசுவாசத்தை இவர்களிடையே ஏற்படுத்தினார். புனித அகுஸ்தினாரின் துறவறச் சபையின் விதிமுறைகளை இவர் உருவாக்கிய சபைக்கும் இவர் கொடுத்தார். இவர் அன்னை மரியா மீது பக்தி கொண்டிருந்ததால் ஜெபமாலை வழியாக தப்பறை கொள்கைகளை நீக்கிவிடலாம் என்று அன்னை மரியா இவருக்கு அறிவுறுத்தியதாலும் ஜெபமாலை பக்தியை இவர் சென்ற இடமெங்கிலும் பரப்பி வந்தார். போதித்தலை முக்கிய பணியாக கொண்டிருந்த இவருடைய சபையில் போதகத் துறவிகள் என்றும் அழைக்கப்பட்டார்கள்.
பெண்களுக்காக புதியதோர் சபையை இவர் ஆரம்பித்தார். இதில் இறைச்சி உண்ணக்கூடாது, மடத்தை விட்டு வெளியே வரக்கூடாது, தவ முயற்சிகளுடன் ஜெபம் செய்ய வேண்டும் என்ற கடினமான விதிகளை இவர்களுக்கு கொடுத்தார். இதனை பின்பற்றி இன்று வரையிலும் அந்த சபை சகோதரிகள் வாழ்ந்து வருகின்றனர். புனித டோம்னிக் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஆறாம் நாள் இறைவனடி சேர்ந்தார். இவரை திருத்தந்தர் ஒன்பதாம் கிரகோரி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜூலை பதிமூன்று அன்று புனிதராக உயர்த்தினார். அன்பு ஆர்விய நெஞ்சங்களே, இன்று நாம் கேட்ட புனித தோன்மிக்கின் வாழ்க்கை வரலாறு நமக்கு படிப்பினையாக தருவது ஒன்று மட்டுமே. இறைவனில் நாம் இணைந்திருந்தால் ஏழை எளியவர்களோடு ஒன்றித்து வாழ்வோம். அவர்களின் துன்பங்களிலே நாமும் பங்குதாரர்களாவோம். அன்பர்களே, ஏழை எளியவர்களைக் கண்டு மனம் இறங்குவது மட்டுமல்லாமல் ஒரு படி இறங்கிச் சென்று அவர்களோடு நம்மை பகிர்ந்து கொள்வதுதான் இன்றைய புனிதர் நமக்கு தரும் மிகப்பெரிய செய்தியாக இருக்கிறது. ஏழைகளோடு வாழ்வோம், ஏழையாக வாழ்வோம் என்பதே கிறிஸ்துவின் நற்செய்தியாகவும் இருக்கிறது. இதனை பின்பற்றி வாழ்ந்திட புனித தோம்னிக்கிடன் நாம் மன்றாடுவோம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.